மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக இன்றைய மன்னாவின் தலைப்பு, சாந்த குணம் உள்ளோரை நியாயத்தில் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அதற்கு ஆதாரமாக 25ஆம் சங்கீதத்தினுடைய 9ஆம் வசனம். சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். வசனம் ஒன்றுதான், ஆனால் நாளைக்கும் இந்த வசனத்திலிருந்து தான் வார்த்தையை நான் தியானிக்க இருக்கிறோம். இன்றைய நாளைக்குரிய தலைப்பு, சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்துகிறார். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை எல்லாம் சுதந்தரித்துக் கொள்வார்கள். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் அதனுடைய 11ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள். மூன்று காரியங்கள் இதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பூமியை சுதந்தரிப்பார்கள், மிகுந்த சமாதானத்துடன் இருப்பார்கள், மட்டுமல்ல மன மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள். சாந்த குணம் உள்ளவர்கள் பிறர்மேல் எரிச்சல் அடைய மாட்டார்கள். சாந்த குணம் உள்ளவர்கள் மிகுந்த பொறுமையுடன் இருப்பார்கள். சாந்த குணம் உள்ளவர்கள் மனத்தாழ்மையுடன் இருப்பார்கள். எனவேதான் சாந்த குணம் உள்ளவர்களை எல்லாம் பார்க்கும்போது அவர்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள் எனப்பட்டார்கள். கர்த்தருக்கு பிரியமானவனாய் மோசே காணப்பட்டான், அவன் சிநேகிதன் எனப்பட்டான். பூமியில் உள்ளவர்களிலே மோசேயை போல சாந்த குணம் உள்ளவர்கள் யாருமே இருந்ததில்லை என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம்.
அவனை ஆண்டவர் நியாயத்திலே நடத்தினார். அவன் மாம்ச பிரகாரமாக எப்படி இல்லாமோ வாழலாம் என்று ஒருவேளை அவன் நினைத்திருப்பான், சிந்தித்திருந்திருப்பான். ஆனால் ஆண்டவர் அவனை அந்த வழியாக விட்டுவிடவில்லை. ஆண்டவரிடத்திலே வந்தபோது அவருடைய ஊழியத்தை செய்வதற்கு அவன் பல சாக்குகளை சொன்னான். ஆனாலும் தாயின் கருவிலே அவனை தெரிந்து கொண்டவர், தாய் உருவாகும் முன்னே அவனை தெரிந்து கொண்டவர், ஊழியத்திற்கென்று பிரித்தெடுத்தவர், லட்சோப லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை மேய்ப்பதற்காக அவனுக்கு பயிற்சியை கொடுத்து அவனை உருவாக்கி தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக அவனுடைய மனதை புதிதாக்கி அவனை மறுரூபமாக்கினார். மறுரூபமாக்கினார். அநீதி செய்ய, அநியாயம் செய்ய அவனை விடவில்லை. நியாயம் செய்கிற, நீதி செய்கிற ஒரு மகனாக அவனை உருவாக்கினார். அன்று மோசேயை உருவாக்கினவர், அன்று மோசேயை நியாயத்திலே நடத்தினவர், அநேக இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் தீர்க்கிற ஒரு நியாயாதிபதியாக அவனை நியமித்தவர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் அவர் நியாயம் செய்கிறவராக இருக்கிறார், நீதி செய்கிறவராக இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், சாந்த குணம் உள்ளவர்களாக இருங்கள், பொறுமை உள்ளவர்களாக இருங்கள், மனத்தாழ்மை உள்ளவர்களாக இருங்கள். கர்த்தருடைய காரியம் நிச்சயம் உங்களிலே நிறைவேறும் வரைக்கும் பொறுமையாய் காத்திருங்கள். கர்த்தர் எனக்காய் யாவற்றையும் செய்து முடிப்பார் என்கிறதான அந்த நம்பிக்கையோடு கூட அவருடைய நடத்துதலுக்கு காத்திருங்கள். பொறுமையாயிருங்கள், சாந்த குணம் உள்ளவர்களாயிருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை அற்புதங்களை காணப்பண்ணுவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, பூமியில் உள்ள அனைவரிலும் மோசே மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் கொடுத்து சமாதானத்தினாலும் மன மகிழ்ச்சியினாலும் உன்னை எப்படி நடத்தினீரோ, உன்னை எப்படியாய் ஆண்டவரை உருவாக்கினீரோ அப்பா, அதே போல இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் சாந்த குணம் உள்ளவர்களாக, உம்மை பற்றி கொண்டவர்களாக, வாக்கின்படி நடக்கிறவர்களாக கர்த்தாவே நீர் ஒவ்வொருவருக்கு நீர் பேருதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. தடைகளை எடுத்து போடுங்கப்பா. வல்லமையை பெற்றுக் கொள்ள முடியாதபடிக்கு ஆண்டவரே எதிர் தடைகள் சத்துருவினால் வரும்போதெல்லாம் தடைகளை அகற்றி இந்த பிள்ளைகளுக்கு சேமத்தை அருள வேண்டும் என்று செபிக்கிறப்பா. எண்ணுவதற்கு மேலாய் காரியங்களை வாய்க்கப்படுகிற சர்வ வல்லமுள்ள கர்த்தர் அனுகூலமான துணையாக இரும். கருத்தில் அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.